பயன்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக.
கண்டிப்பா. ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் என் பேர் கௌசல்யா. அண்ட் இப்போ தான் ரீசெண்டாக மேரேஜ் ஆச்சு இந்த மந்த் நைன்த் அன்னைக்கு. அண்ட் இந்த ஊர் பேர் வந்து குமிழியம் கிராமம் அண்ட் செந்துறை வட்டம், அரியலூர் மாவட்டம். இங்கே வந்து மரங்களின் ஆஹ் நண்பர்கள் அமைப்புன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கனைசேஷன் மாதிரி பண்ணுறாங்க. இங்கே ஊரில் இருக்கிற பீப்புள்ஸே தான் பண்ணுறாங்க. லைக் அடர் வனம் அப்படின்ற கான்செப்டில் பண்ணுறாங்க. இது ரொம்ப நல்லா இருக்குது. நான் இது வரைக்கும் ஃபிசிக்கலாக எங்கேயும் பார்த்ததில்ல. லைக் யூடியூப் அந்த மாதிரி தான் நான் பார்த்துருக்கேன். பட் நம்மளோட ஏரியால இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்றாங்க அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு.
அதான்.
ஏன்னா பூமி வந்து வெப்பமயம் ஆகிக்கிட்டு இருக்கு. அதனால மரங்கள் வந்து ரொம்ப அவசியம். ஆஹ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பிளான்ட்ஸ் வந்து நடுறது. அதெல்லாமே ஸ்கூல் ஸ்கூல் படிக்கிறதுல இருந்து ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி மரங்கள் நிறைய நடுறதுனால நமக்கு வந்து மண்ணரிப்பு தடுக்கப்படுது, ஆஹ் வெப்பமாகிறது கம்மியாகுது, மழை வந்து நல்லா கிடைக்கும். ஸோ ஒவ்வொரு ஊர்லயும் கிராமத்துலயும் இந்த மாதிரி இளைஞர்கள் வந்து முன்னெடுத்து இதெல்லாம் பண்றது ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பிளான்ட்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. பிளேஸே ரொம்ப குளுமையா மனசுக்கு ரொம்ப அமைதியா இருக்கு, இந்த பச்சை பசேல்னு ஒரு இடத்த பார்க்கும் பொழுது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஊர்லயும் பண்ணும்போது நல்லா இருக்கும். நம்ம வந்து ஒரு பர்த்டே அந்த ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு எவ்வளோ வந்து செ- அஹ் செலவு பண்றோம், ஸ்பெண்ட் பண்றோம். அஹ் ஒரு சின்ன சாப்ளிங் தான் அது, ஒரு டென் ருபீஸ் டுவெண்ட்டி ருபீஸ் தான் விற்குது. அதை வாங்கி நம்ம வீட்டை சுத்தியோ இல்லை வந்து நமக்கு தெரிஞ்ச இடத்துலயோ அதை பார்த்து வச்சோம்னா அது நம்மளோட ஜென்ரேஷனுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் ஃபியூச்சர்ல இதையும் நான் ஃபாலோ பண்ணலாம்னு இருக்கேன். ஒரு பர்த்டேக்கும் ஒரு பிளான்ட் வைங்க, அதுவே ரொம்ப நல்ல விஷயம். எவ்வளோ ஆயிரக்கணக்கில் செலவு பண்றோம், கேக் கட் பண்றோம். ஸோ டுவெண்ட்டி ருபீஸ் தான் பிளான்ட் ரோட் சைடே கிடைக்குது. வாங்கி நம்ம வீட்டை சுத்தி ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மரம் வச்சாலே ஊர் ஃபுல்லா அழகாவே இருக்கும். ஸோ நம்ம இடத்துல வைங்க, நல்லா இருக்கும். ஏன்னா ரொம்ப வெப்பமயம் ஆகிக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம ஜென்ரேஷன்லாம் எப்படி இருக்க போறாங்க அப்படின்றதே தெரியல. பூமி ரொம்ப ஹீட் ஆயிட்டு இருக்கு, மழை கிடைக்க மாட்டேங்குது. ஒரு கூலிங்கே எங்கடா மரம் கிடைக்கும், நம்ம வந்து அந்த நிழல்ல உட்காரலாம் அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. ஸோ இங்க நிறைய பிளான்ட்ஸ் பார்த்தேன். இந்த மாதிரி பிளான்ட் எல்லாம் நான் பார்த்ததும் இல்ல. பேரு கூட ரொம்ப புதுமையா இருக்கு. ஆஹ் நமக்கு தெரிஞ்சது ஒரு பத்து மரம் பேரு தான் இருக்கும் எல்லாருக்குமே வாழ்க்கையில. ஆனா இங்க கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பிளான்ட்ஸ் மேல வச்சிருக்காங்க. ஏன் ஒரு ஒரு காடை பார்த்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. சோ ஒவ்வொரு ஊர்லயும் இருக்க இளைஞர்கள் வந்து ஒரு ஊருக்கு ஒரு கிராமத்துக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணணும் அப்படின்னா இதை நீங்க கண்டிப்பா பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் முன்னெடுத்து பண்றது. யார் யாரோ எவ்வளவோ செலவு பண்றீங்க. சோ இது நம்ம ஒவ்வொரு வீட்லயுமே சும்மா லேண்ட் எல்லாமே கிடக்கும். அதுல விவசாயமே பண்ணல அப்படின்னாலும் இந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாம் வாங்கி நடுங்க. ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. நம்ம கிராமங்கள் தான் அந்த நாட்டோட சொத்து. அதை நம்ம நல்லா பாத்துக்கிட்டோம்னா நகரத்துல இந்த மாதிரி எல்லாம் பார்க்க முடியாது. சோ எங்கடா ஒரு மரம் இருக்குமா அப்படின்னு தான் பார்ப்போம். ஆனா இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா பாருங்க, சில்லுன்னு காத்து வருது. ஏசி எல்லாம் போட்டு எவ்வளவு சில்லுன்னு காத்து வரும். அதை விட it is very nice, நல்லா இருக்கு. ஸோ இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஒவ்வொரு மாசத்துக்கு ஒரு ஒரு பிளான்ட் நடுங்க, அதுவே போதும். ஒரு பர்த்டேக்கு ஒரு நல்ல விஷயங்கள், யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும்னா பிளான்ட்ஸ் வாங்கி கொடுங்க. அதெல்லாம் பார்த்து உங்களோட ஜென்ரேஷன் வந்து நல்லா வளருவாங்க. ஸோ இதுதான் நான் பதிவு பண்ணிக்க விரும்பினது. எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. Thank you.